यदा यदा हि धर्मस्य।
பழிவாங்கிறதுக்காக பிறந்தவர்கள் எத்தனையோ பேர் லோகத்துல உண்டு. ஆனால் காப்பாற்றுவதற்காக பிறந்தவனுக்கு பெயர் தான் ஆஸ்திகன். எத் பர்துரேவ ஹிதமிச்சரி ரத்காலத்திரம், தன் கணவனுக்கு எது நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவள் தான் தர்மபத்னின்னு பேர். அவள் கர்ப்பவதியாயிருக்காளான்றத வாசுகி கேட்கறத பார்த்தாலேயே நாம எப்படி பேசணும், இன்ட்ராக்ட் பண்ணணும்ன்றதான இங்கிதம் நமக்கு தெரியும் சுவாமி மகாபாரதம். தேவலோகத்திலிருந்து அமிர்தம் கொண்டு வந்து தன் தாயை அடிமைத்தளத்திலிருந்து விடுதலை செய்தான். ஜரத்காருவுக்கும் ஜரத்காருவுக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளை ஜனமேஜயனுடைய சர்ப்பயாகத்திலிருந்து பாம்புகளை காப்பாற்றப் போகிறான் என்று வாசுகிக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால்தான் he is very particular about this Jaratkaru. அந்த ஜரத்காருவுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணார். இவர் கண்டிஷன் போட்டார், நீ என்ன கண்டிஷன் போட்டாலும் ஓகே, நாங்கள் கண்ணை மூடி ஒத்துக்கிறோம், எனக்கு தேவை என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், என் தங்கையை, வேற இல்லைன்னு சந்தோஷம்ட்டார். அற்புதமாக ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறது. நல்லா ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அந்த கல்யாணத்தினுடைய தானே முதல்ல அந்த என்ஜாய்மெண்ட் இருக்குமோ இல்லையோ. ஒரு நாள் ஜரத்காரு மடியில ஜரத்காரு படுத்துன்னு தூங்குறார். வாசுகி தங்க ஜரத்காரு மடியில ஹஸ்பண்ட் ஜரத்காரு படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கார். சாயங்காலத்து வேளை சந்தியா காலம் எடுத்து, சந்தியா காலத்துல படுத்துக்க கூடாது, சந்தியா காலத்துல சாப்பிடக்கூடாது. சந்தியா காலம்ன்றது பெண்களுக்கு கூட ரொம்ப முக்கியமான காலம். என்னன்னா, பெருமாள் சுவாமி சன்னதியில ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த சுவாமிக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தெல்லாம் சொல்லி அந்த மாதிரி ஏதோ ஒன்று சாயங்காலத்துலையும் பிராத்த காலத்துலையும் சந்தியா காலத்துல வழிபாட்டு முறைன்னு ஒன்று இருக்கு. இப்போ அதெல்லாம் கிடையாது. அப்போதான் கிளம்பி ஆஃபீஸ் போக வேண்டியதாக இருக்குது, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஆளுக்கு. அதனால் இப்போல்லாம் போயிடுது, எல்லாம் போயிட்டு இருக்கு. ஒன்றுனா கையை விட்டு நழுவி போயிட்டு இருக்குதான் உண்மை. சந்தியா காலம் வந்துடுத்து. இவரா நல்லா கொரட்டை விட்டுன்னு கொர கொரன்னு தூக்கிட்டு இருக்கார். இவரை எழுப்பணும். எழுப்பினா இவருக்கு கோபம் வரும், எழுப்பலைன்னா தர்மலோபம் வரும். சந்தியா காலத்துல தூங்குறார், அது தப்பு. எழுந்து சந்தியாவந்தனம் பண்ணணும். அப்ப தர்மானுஷ்டானம் பண்றதுக்கு கூட சப்போர்ட் பண்றவளுக்கு தான் தர்ம பத்னின்னு பேரு. எத் பர்துரேவ ஹிதமிச்சரி ரத்காலத்திரம், தன் கணவனுக்கு எது நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவள் தான் தர்மபத்னின்னு பேர். அவளால நமக்கு தர்ம அனுஷ்டானத்தினுடைய சித்தி தான் ஏற்படணுமே தவிர்த்து வேற எதுவும் ஏற்படக்கூடாது. அதனால அவ யோசிக்கிறான், எழுப்பலாமா வேண்டாமா, எழுப்பலாமா வேண்டாமா, எழுப்பலாமா வேண்டாமா. யோசிச்சவள் கடைசியில் என்ன பண்ணிட்டா, வேற வழி இல்லை, இவரை எழுப்பித்தான் ஆனோம் அப்படின்னு எழுப்பிட்டான்.
எழுப்பினா ஜரத்காரு எழுந்தார். என்ன விஷயம்னார்? சந்தியா காலம் எடுத்துனார். நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், எனக்கு பிடிக்காத நீ எனக்கு பண்ணினா உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு, இனிமே ஒரு க்ஷணம் கூட உங்க கூட கொடுத்தானே இருக்க மாட்டேன், நான் கிளம்பிடுவேன். அதனால தான் இப்பெல்லாம் சந்தியாவந்தனம் பண்ணுன்னு எந்த மாமியும் சொல்றது இல்ல. சந்தியாவந்தனம் பண்ற பையனையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இல்லை. பார்த்தேடா சுவாமி, இப்ப தெரியறதா நாங்க ஏன் சந்தியாவந்தனமே வாண்டான்னு ஒட்டு மொத்தமா விட்டுட்டோம். பாருங்க சுவாமி, அவ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டா. டைவர்ஸ் கேட்டார் அவர் ஜரத்காரு, எவ்வளவு பெரிய தப்பு. அந்த என்ன தப்பு பண்ணிட்டாவோ, எழுந்து சந்தியானம் பண்ணலையான்னு கேட்டா. ஜரத்காரு கோவிச்சுட்டார். அவ சொன்னா, சுவாமி என்ன தப்பா நினைக்க கூடாது, உம்ம தூக்கத்தை கலைக்கணும்ன்றது என்னுடைய இன்டென்ஷன் இல்லை, ஆனா சாயங்காலம் இந்த சமயத்துல நீர் பண்ண வேண்டிய தர்மானுஷ்டானம் இருக்கு, அதை நீர் பரித்தியாகம் பண்ணக்கூடாது, அதுக்காகத்தான் நான் உம்மை எழுப்பினே தவிர்த்து நீர் இப்படி கோவிச்சுக்க கூடாதுன்னு ஒன்னே அதெல்லாம் முடிய முடியாது, நான் சொன்னது சொன்னதுதான், உன்னை விட்டுட்டு நான் போறேன், இனிமே உனக்கு எனக்கும் சரிப்பட்டு வராது, இனிமே அந்த கிடையாது, பிரேக்கப். ஜரத்காரு சொல்லிட்டேன். அவ கையை கூப்பினான், என்ன சுவாமி இப்படி பண்ணிட்டேரு, கல்யாணம் ஆச்சு, ஆனா நமக்கு ஒரு சந்ததி இல்லையே, சந்ததியாவது இருந்ததுன்னா நான் சந்தோஷப்படுவேன். எல்லா பெருமாள் அனுகிரகிப்பார் போ அப்படின்ட்டு கிளம்பிட்டார். அவர் கிளம்பிட்டார், போயிட்டார். வாசுகி வந்தான். வாசுகி வந்தா இவ ஜரத்காரு, அவன் தங்க மட்டும் தனியா இருந்துட்டு இருக்கான். என்னடி அம்மா ஆத்துக்காரங்க என்னப்பா விட்டுட்டு போயிட்டாரு. வாசுகி சொன்னான், இதை நான் எதிர்பார்த்தது தான், அந்த பிராமணன் ஒரு முசுடு பிராமணன் இருந்தாலும் உனக்கு கல்யாணம் ஆனமேன்றதுக்கோசரம் கல்யாணம் பண்ணி வச்சேன். அம்மா நீ தப்பா நினைக்காத, நம்ம குலத்தினுடைய க்ஷேமத்திற்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் கேட்கக்கூடாது, உன்னுடைய தமையன் அப்பா அம்மா யாரும் இல்லை, அவ இருந்து கேட்க வேண்டிய கேள்வி, ஆனால் நான் கேட்கும்படி ஆயிடுத்து. நீயும் மாப்பிள்ளையும் சௌக்கியமாக இருந்தீங்களா? இருந்தவர்களும் சந்தோஷமாக தானே இருந்தீர்கள். அப்படி அவருடைய சந்தோஷத்தினால உனக்கு ஏதாவது நன்மை க்ஷேமம் உண்டாயிருக்கா அப்படின்னு வாசுகி கேட்கலாம். அந்த இடத்துல பார்க்கணும், என்ன அழகா, என்ன டிப்ளமேட்டிக்கா, என்ன பாலிஷ்டா தன்னுடைய தங்கையினிடத்துல அவள் கர்ப்பவதியாயிருக்காளான்றத வாசுகி கேட்கறத பார்த்தாலேயே நாம எப்படி பேசணும், இன்ட்ராக்ட் பண்ணணும்ன்றதான இங்கிதம் நமக்கு தெரியும் சுவாமி. மகாபாரதத்துல அவ்வளவு அழகா பேசலாம் வாசுகி. இப்ப நாம பேசுறச்சே இங்கிதமே இல்லாம பேசுறோமே, அந்த வாசுகி அவ்வளவு அழகா கேட்கறான். நான் கேட்கக்கூடாதுமா, ஆனா வேற வழி இல்லை. என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, சர்ப்ப வம்சமே பூண்டோட நாசத்தை அடைய போறதே, அதை ரட்சிக்கணுமே, அதை ரட்சிக்கக்கூடிய கரு இவள் வயத்துல வந்தால்தான் இந்த சர்ப்ப குலம் ரட்சிக்கப்படும். அதனால நான் கேட்கிறேன். அவ சொன்னா, எனக்கு ஒன்றும் தெரியலப்பா. உண்மையில அவளுக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் கோச்சுட்டார், கிளம்பினார், என்ன இப்படி நிராதரவா விட்டுட்டு போறேளே, வம்சவிருத்தி வாண்டாமான்னு எல்லாம் பெருமாள் அனுகிரகம் பண்ணுவான்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். சொன்னாரா அந்த வார்த்தையை சொன்னாரோ இல்லையோ, அது போரும். மகாத்மா தபஸ்வி, அவருடைய தபோவீரியம் ஒரு பொழுதும் நாசமடையாது, அது வேஸ்டா போகாது, நீ கவலைப்படாதீ அம்மா, நான் காத்துட்டு இருக்கேனார். அதே மாதிரி ஜரத்காரு கர்ப்பவதியானார்.
அந்த ஜரத்காரு கர்ப்பவதியானாள். நாகலோகத்துல எல்லாரும் சந்தோஷமா அதை கொண்டாடுறான், ஆனந்தமா அதை கொண்டாடுறான். ஏன்னா குலம் காப்பாற்றப்படக்கூடியது. ஆஸ்போட்டயந்தி பிதராஹ பிரநிருத்யந்தி பிதாமஹாஹ வைஷ்ணவோ ந குலே ஜாதஹ சனசந்தாரயிஷ்யதி. ஒரு அழகான ஸ்லோகம். ஒரு குழந்தை ஒருத்தருக்கு பிறந்துடுத்துனா ஆஸ்போட்டயந்தி பிதரஹ, கிளாப் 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 அப்படின்ற இல்லையோ, இந்த கல்ச்சர் ஹிந்து கல்ச்சர் தெரிஞ்சுக்கோங்க. ஆஸ்போட்டயந்தி ஆஹா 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 அப்படின்னு கை தட்டி கை தட்டி ஒரு ரசனா கை தட்டணும், ரசிக்கிறதுனா கை தட்டணும். நம்மள அறியாமல் அந்த என்ஜாய், அந்த ப்ளஷர், அதை என்ஜாய் பண்ணிச்சே என்ன பண்ணணும், கை தட்டணும். நாம தட்டச்சு இவெல்லாம் தட்டாளான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நாம என்ஜாய் பண்ணணும் அப்படின்றார் தந்தையார். ஆ எனக்கு குழந்தை பிறந்துடுத்து, எனக்கு குழந்தை பிறந்துடுத்து, எனக்கு குழந்தை பிறந்துடுத்துன்னு அப்பா குதிப்பார். குழந்தை பிறந்த செய்தி கேட்ட உடனே தந்தையார் நேர போய் கணத்துல குதிக்கணும். அதுக்குள்ளையா இப்பதானே குழந்தை பிறந்திருக்கு, இன்னும் அது என்னென்னமோ பண்ணணுமே, அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கேன்னா ஜலம் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா அவன் அப்படி குதிக்கும் பொழுது அந்த தண்ணீர் பேரப்பட்டு வாழ்றக்கோ இல்லையோ, கணத்தை சுத்தி தரண கட்டுன்னு சொல்லுவான், அந்த கணத்தை சுத்தி போட்டிருக்கோ இல்லையோ, அதுக்கு மேல அந்த தண்ணீர் தெறிக்கணுமா, அப்படி குதிக்கணுமா. அப்பா குழந்தை பிறந்திருத்துன்னு கேட்ட உடனே ஓடி போய் தொப்புன்னு தண்ணியில குதிச்ச உடனே அந்த தண்ணீர் அப்படி மேல எழும்பித்ரா, அது பித்திருக்கள் பருகி சந்தோஷப்படுறான். இப்ப எங்க போறது? நாம பக்கெட்ல தான் தலையை கவுத்துக்கணும், தப்பலக்கா மாதிரி தலையே நிற்கலாம். சரி, வந்து நான் கல்யாணம் பண்ணியே களத்துல விழுத்த மாதிரி தான் இருக்கு, இப்ப புதுசா இன்னொரு தடவை குதிக்கணுமா, மறுபடியும் முதல்ல இருந்தாலும் யோசிக்கணும். ஆஸ்போட்டயந்தி பிதரஹ, அப்பாக்கள் கையை தட்டி ரசிக்கிறா. பிரநிருத்யந்தி பிதாமஹா, தாத்தாக்கள் டான்ஸ் ஆடுறான். பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுறது இல்ல, பிள்ளை பிறந்ததை கேட்டு கிழவன் துள்ளி விளையாடுறது. பிரநிருத்யந்தி பிதாமஹா என்ன வைஷ்ணவோ நக்குலே ஜாதா சனசந்தார ஈஸ்வரி. ஆஹா, நம்ம குலத்துல தர்மிஷ்டனான ஒரு பிள்ளை பிறந்துட்டான், அவன் மேன்மேல நம்ம தர்ம சந்ததியை வளர செய்ய போறான், அவனால நம்முடைய குலம் விருத்தி அடைய போகிறதுன்னு பித்திருக்கள் சந்தோஷப்படுறாளாம்.
பித்திருக்கள் கூத்தாடுறாளாம். அதனால தான் சொல்றேன், அதை ஜாகிரதையா நாம காப்பாற்றணும். நம்மால முடிஞ்சவர்களும் பகவத் பிரார்த்தனை பண்ணி சந்ததிகளுக்கு நாம தர்மத்தை சொல்லி வைக்கணும். இப்ப நாகலோகத்துல பெரிய கொண்டாட்டம் நடக்கிறது. ஜரத்காரு கர்ப்பவதியா இருக்கான்னு நாகர்கள்லாம் நாம ரட்சிக்கப்பட போறோம், நாம ரட்சிக்கப்பட போறோம்னு அவன் ஏன்னா அந்த சந்ததிகள் காப்பாற்றப்பட போறதுன்னு சந்தோஷப்பட்டு இருக்கா. சரியான சமயத்துல ஜரத்காருவுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது. அந்த பிள்ளைக்கு ஆஸ்திகன்னு பேரு. அதான் பிள்ளை பிறந்தா ஆஸ்திகனா இருக்கணும், ஆஸ்திகனா பிள்ளை பிறக்கணும். அந்த பிள்ளைக்கு என்ன பேரு? ஆஸ்திகன்னு பேர் அவனுக்கு. தபஸினுடைய வீரியம் இல்லையா? நாம பத்து காயத்ரி பண்ணினால்தானே நம்முடைய சந்ததிகளுக்கும் அந்த காயத்ரியினுடைய பலன் போய் சேரும். நாம சந்தியாவந்தனத்தை எக்ஸ்கியூஸ் பண்ணி சந்தியாவந்தனத்தை ஏமாத்தி விட்டுருந்தோம்னா அது எப்படி பலிக்கும்? வெறும வேடிக்கைக்காக சில விஷயங்கள் சிரிப்புக்காக சொன்னா அதை யதார்த்தமா எடுத்துக்காதீர்கள். முக்கியமா தர்மம் என்னவோ அதை தான் நாம கவனிக்கணும். பெரிய ஜரத்காருன்ற ஒரு பெரிய தபஸ்வியாச்சே, அதனால தானே அவருக்கு பிறக்கக்கூடியதான பிள்ளை ஜனமேஜயனுடைய சர்ப்பயாகத்தில் நிறுத்த போகிறான்னு சொல்லியிருக்கா. அப்ப அவருடைய தபோவீரியம் இருக்கு இல்லையா? அவர் அனுகிரகம் பண்ணபடியே ஜரத்காரு வாசுகியினுடைய தங்கை அவள் கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பிரசவித்தாள். அந்த குழந்தைக்கு ஆஸ்திகன் என்று பெயரிட்டார்கள். வாசுகி ஆஸ்திகன் வித்யாபியாசம் பண்ணச்சேவே நீ பிறந்ததனுடைய நோக்கம் என்னன்னு சொல்றேன் கேளுன்னு அதை சொல்லி கொடுக்கிறார் வாசுகி. நீ இதுக்காகத்தாண்டா பிறந்திருக்க, பழி வாங்கறதுக்காக பிறந்தவர்கள் எத்தனையோ பேர் லோகத்துல உண்டு. ஆனால் காப்பாற்றுவதற்காக பிறந்தவனுக்கு பெயர் தான் ஆஸ்திகன். ஆஸ்திகன்னா ரட்சிக்கிறவன் அர்த்தம், பழி வாங்குறவன் அர்த்தம் இல்ல. ஆஸ்திகன்னா ரட்சிக்கிறவன், பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம்னு இல்ல. ஆகையால ஆஸ்திகா உன்னாலத்தான் யாகம் தடைப்படணும், இந்த குலம் ரட்சிக்கப்படணும், இந்த குலம் காப்பாற்றப்படணும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அம்மா நாக மாதா ஒட்டுமொத்தமாக குலத்திற்கு சாபம் அளித்து விட்டால் கத்ரு. வினதையனுடைய பிள்ளை வைனதேயன். அதுக்கப்புறம் அந்த வைனதேயன் தேவலோகத்திலிருந்து அமிர்தம் கொண்டு வந்து தன் தாயை அடிமைத்தளத்திலிருந்து விடுதலை செய்தான். வினதைக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்தா அருணன் ஒருத்தன், வைனதேயன் ஒருத்தன். வினதையனுடைய பிள்ளை வைனதேயன் கருத்மான் சாட்சாத். அவரால் தான் ரட்சிக்கப்படுகிறது, அவரால் தான் தாய்க்கு க்ஷேமம் உண்டாச்சு. அது ஒரு தனி கதை. இதெல்லாம் நடுவுல நடுவுல வரக்கூடியதான அற்புதமான கதாபாகங்கள். ஒரு கதையை சொல்லிட்டே வரச்சே வியாசர் நடுவு நடுவுல நடுவுல நிறைய கதைகளை சொருகுவார். மறுபடியும் அந்த முடிச்சுகளெல்லாம் திருப்பி அவிழ்த்துட்டே வருவார். அப்படி மேலே ஏறிட்டே போவார், திருப்பி அப்படி கீழே நாட்டை அவிழ்த்துட்டே வருவார். அந்த கதாபாகத்தை கா கான்சென்ட்ரேட் பண்ணி புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் வாசுகி சொல்லி வைக்கிறார் ஆஸ்திகருக்கு. ஆஸ்தீக சிந்தனை வளரணும்னா பால்யத்திலிருந்தே ஆஸ்தீக விஷயங்களை சொல்லி வைக்கணும். இன்னைக்கு இதிகாச புராணங்களை பத்தி பேசுறதே குறைஞ்சு போச்சு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி வரலும் குழந்தைகளுக்கு அமர்ச்சித்திர கதா வாங்கி கொடுத்து ஏதோ நல்ல விஷயங்களை சொல்லி காமிச்சிருந்தோம். இந்த கருடன் கதையெல்லாம் காமிச்சிருந்தோம். இப்போ அதெல்லாம் எங்கே காமிக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு? வாய்ப்பு இல்லைன்னு தான் ஆயிடுத்து. அதனால பிறக்கச்சேவே உள்ளே இருந்தே அந்த செல்போனோட தான் பிறக்கிறது. ஆஸ்திகரும் சரியான சமயம் வரும் பொழுது நான் அதை உபயோகப்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்றார் அவரும் ஆஸ்திகரும். இப்ப ஜரத்காருவுக்கு ஆஸ்திகர் பிறந்துட்டார். இனி ஜனமேஜயன் சர்ப்பயாகத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான் பாக்கி.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.